Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன செய்ய போகிறதுங்க? லட்டு. அதாவது லிட்டரு கணக்கில் நம்ம எண்ணெயே நம்ம யூஸ் பண்ண மாட்டோங்க. அதாவது நம்ம பூந்தியெல்லாம் போட்டு லட்டுக்கெல்லாம் பூந்தியெல்லாம் போட்டு பொரிச்சு எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே நம்ம எடுக்க போகிறதில்ல. ஸோ சாதாரண நம்ம இந்த குழி பணியாரம் இருக்கு இல்லைங்களா, இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம நெய்யை மட்டும் விட்டு நம்ம குழி பணியாரம் இது நம்ம லட்டு செய்ய போகிறோம். ஆனால் அது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்ன வேணும் தானே நினைக்கிறீங்க. இப்போது ஒரு ஜஸ்ட் ஒரு அதாவது குறைவான நேரத்தில் தான் ஆகும். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செய்து பார்த்து பயனடைங்க. இது எப்படி செய்யலாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த லட்டு செய்யறதுக்காக வந்து நான் ஒரு கப்பு, நம்ம எந்த கப்பில் மெஷர்மெண்ட் அளக்கிறோமோ அதே கப்பு தான் கடைசி வரைக்கும் நம்ம மெஷர்மெண்ட் அளந்து செய்ய போகிறோம். ஒரு கப்பு நம்ம கடலை மாவு எடுத்துக்கிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் இந்த கடலை மாவை கொட்டிடலாம். நம்ம எந்த கப்பால் மெஷர்மெண்ட் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு முக்கால் கப்பு போதுங்க தண்ணி. நீங்கள் ஒரு கப்பு எடுக்க வேண்டாம். அந்த முக்கால் கப்புலேயே வந்து இது கரெக்டாக நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த முக்கால் கப்புக்கு மேலே தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க, ஆனால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு எதில் நீங்கள் மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் கப்பு தாங்க தண்ணி. இந்த பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் நான் கரெக்டாக ஊற்றிட்டேன். இதெல்லாம் சரியாக இருந்தது. இதில் வந்து கட்டி கிட்டி எதுவும் இல்லாத இதை பாருங்க, நல்லா மைதா மாவு மாதிரி நம்ம கரைச்சிட்டோம். இதை எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற்றும் போது அளவு படி சொல்கிறேன் பாருங்க. அப்படியே நிற்காத ஊற்றணும். இந்த பாருங்க, எப்படி ஊற்றுது பாருங்க, நிற்காத இந்த மாதிரி ஊற்றணும். அப்போதான் வந்து கரெக்டான பதமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, ஒரு பணியார கல்லில் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம செலவாகிற நெய்யே வந்து இந்த அளவு தான். அந்த பாருங்க ஊற்றி வச்சிருக்கோம் பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆக போகிறதே கிடையாது. உங்களுக்கு லிட்டர் கணக்கில் நம்ம வந்து நம்ம எண்ணெயே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இது சூப்பராக, இது நீங்கள் எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு அது சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா வந்து நம்ம எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறது, அதே மாதிரி சுகரும் நம்ம அந்த அளவு ஆட் பண்ண போகிறதில்ல. உங்களுடைய சௌரியம் தான். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முக்கா முக்காவாக வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. இந்த பிறகு நான் எந்த அளவு ஊற்றுறேனோ அந்த அளவு மட்டும் தான் ஊற்றணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். இந்த பாருங்க, அதுக்கு தான் வந்து நான் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது சொல்கிறேன். அந்த பார்த்தீங்களா, அழகாக அதை பாருங்க, அழகாக வருது பாருங்க, சும்மா சூப்பராக வருது. இது மாதிரி விழுது பாருங்க, நல்லா இட்லி மாதிரி. உருட்டி திருப்பிக்கலாம். இதாகுது பாருங்க, வேகட்டும், இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம ஒரு ஒரு பால் மாதிரி எடுக்கிறதுல அதில் எடுத்துக்கலாம். இது சும்மா வித்தின்னு வந்து ஒரு 2 செகண்டே வெந்துருவாங்க. இது சீக்கிரமாக வெந்துடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்துடலாம். நம்ம மிக்சிங் பவுல், ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்க, அதை அது ரவையில் நம்ம வந்து பணியாரத்தில் குழி பணியாரத்தை செஞ்சு வச்ச பாருங்க, அதெல்லாம் வந்து அப்படியே சின்ன சின்னதாக புட்டு இதில் போட்டுருங்க. இது அப்படியே வந்து பல்ஸ் மூடில் போடணுங்க. நீங்கள் அப்படியே அரைச்சிடக்கூடாதுங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், பல்ஸ் மூடில் விட்டு விட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து பூந்தி மாதிரி வரும். நான் உங்கள்கிட்ட இப்போ காட்டுறேன். பல்ஸ் மூடில் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஃபுல்லாக ரோலிங் விடக்கூடாது, போட்டு போட்டு ஸ்டாப் பண்ணணும். அப்போ தான் வந்து அது பூந்தி பதத்தில் வரணும்.
இப்போ பாருங்கள், மிக்சிங் பவுலை எடுத்து பார்க்கலாம், திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பல்ஸ் மூடலில் தான் நான் போட விட்டு விட்டு அரைக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூளாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தூளாகவும் இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து ஒரே ஸ்பீடில் விடக்கூடாது. விட்டு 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 கொஞ்ச நேரம் விட்டு கொஞ்ச நேரம் விட்டு பல்ஸ் மூடில் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பண்ணு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துங்க. இப்போ நம்ம பாவு கரைச்சிக்கலாம். நம்ம பாவு காசிக்கலாம நம்ம எந்த கப்பால் வந்து நம்ம கடலை மாவு அளந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து அரை கப்பு சர்க்கரை. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் மட்டும் எடுத்துங்க. உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு சுகர் தேவையோ அந்த அளவு. இதில் வந்து அதே மாதிரி அரை கப்பு மட்டும் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்க, அதே அரை கப்பு. இது நல்லா கொஞ்சம் பாவு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா கம்பி பதம் வந்துருச்சு, நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதை பாருங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, அப்படியே நின்று ஊற்றணும். அதுதான் கரெக்டான கம்பி பதம். இந்த பாருங்க, நின்று ஊற்றுது பாருங்க. இப்போ பாருங்க, இதை பாருங்க, பாருங்க கம்பி பதம் வருது பார்த்தீங்களா? இந்த அளவு இருக்கணுங்க. கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நாம இதில் வந்து இந்த பூந்தி மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, கடலை மாவு, அதை இதில் அப்படியே கொட்டிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. கலக்கியாச்சு. இதில் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் லைட்டாக வந்து ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு கொஞ்சம் பொறுக்கிறதுக்கு முன்னாடி கையில் எடுத்து பிடிச்சிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம உருண்டைகளை நம்ம உருட்டி வச்சுட்டோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுட்டோம். நம்ம வந்து கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுருங்க. இப்போ வந்து அடுத்தது அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம சேவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக உங்கள் முன்னாடி வந்து 1 லிட்டரு கூட எந்த லிட்டரு கணக்கில் நம்ம எண்ணெயே சேர்க்காம நம்ம சும்மா லைட்டாக வந்து அந்த நம்ம பணியார கல்லில் ஊற்றணும் பாருங்களா நெய், அது மட்டும் தான் ஊற்றணும். வேறு எதுலேயுமே நம்ம நெய்யே நம்ம இதில் ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எண்ணெயும் ஆட் பண்ணல. குறைவான செலவில் நம்ம பண்ணியிருக்கோம். இதை நீங்களும் இப்போ ஏதாவது இப்போ பண்டிகை வந்தாலோ வீட்டில் கெஸ்ட்டு வந்தாங்களோ இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து இதில் இது எண்ணெயே இல்லாமல் நெய்யும் அந்த அளவு சேர்க்காம நான் செஞ்சுருக்கோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் தான் நினைக்கிறேன் நான். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த லட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இதை செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த லட்டுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு இதை இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் முன்னாடி அது எப்படி சாஃப்டாக இருக்குது நான் உங்கள் முன்னாடி காட்டுறேன். இதை பாருங்கள், ஒரு லட்டு எடுக்கிறேன். இதை பாருங்கள், அது எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, எந்த அளவு சாஃப்டாக இருக்குது பாருங்க. அப்படியே இது பண்ணுறதுக்குள்ள நம்ம எடுக்கிறதுக்குள்ள அதே போய் தானாக வந்துடுது. இதை பாருங்கள், அல்வா மாதிரி வந்துடுது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் அப்லோடு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Okay then, bye.